ஆரிய கவுடா ரோட், மேற்கு மாம்பலம், சென்னை. இங்கே தான் பாணிக்கிரகா கல்யாண மண்டபம் இருக்குது. பாணிக்கிரகா பாணிக்கிரகா கல்யாண மண்டபம். இளங்க ஐயா வணக்கம். உட்காருங்க உட்காருங்க, கொஞ்சம் மன்னிக்கணும் கொஞ்சம். ஆ வந்துட்டேன்.
தொடை மேல வைத்துக் கொள்ளணும். உங்களுடைய வலது தொடை அந்த பக்கம். ஆ இல்ல, ஆ அம்மா கை அந்த ஆ வச்சுக்கோ. தெரியாத வாரத்துக்கு பக்கத்துல இருக்க வாரத்துக்கு சொல்லி கொடுங்கம்மா. ஆ, இடது கை கீழே, வலது கை மேல, வலது தொடை மேல வச்சுக்கணும். உங்களுடைய வலது பாருங்க, தமிழ் எவ்வளவு நமக்கு தெரியல பாருங்க, இப்ப தெரியுது பாருங்க. வலது எதுன்னு தெரியல, இடது எதுன்னு தெரியல. அப்படி இந்த வலது தொடை மேல வச்சுக்கணும். மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே.
சாமி நமஸ்காரம். வந்துட்டேன், நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சகல காரியேஷு விக்னத்தஸ்ய ந ஜாயதே. விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. ஆதௌ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. சுபாப்யாம் சுபே சோபனே.
நம்ம நண்பர் பாபு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்து பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து சாப்பாடு கஷ்டப்பட்ட போது இவர் வந்து சுட சுட உணவு கொற்ற மழையில் வண்டி வந்து பழுதாகி டிவிஎஸ் வண்டி வந்து நின்று போச்சு. அந்த கொற்ற மழையில் சுட சுட சாப்பாடை தூக்க முடியாத தூக்கிட்டு வந்து பார்வையற்ற கல்லூரி மாணவர் வழங்கினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தில் சென்னை கோடம்பாக்கம் பார்வையற்ற கல்லூரி மாணவர் விடுதியில் வழங்கினார். இது போன்ற பல திருப்பணிகள் நன் செய்யக்கூடிய நம்ம நண்பர்.
போயிட்டு நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நதி எங்கே இருந்து வருது யாருக்குமே தெரியாது. அதை ஆராய்ச்சி தீர்த்தம் இறைவனுடைய கடாட்சம். இது பஞ்சபூதத்துல கொடுக்குறது. தீர்த்தம் எடுத்து சாப்பிடுவோம், கண்டிப்பா அது சத்தியமாகும். அதே போல ரிஷி ரிஷி எப்படி வந்தாருன்னே தெரியாது. ஏன்னா பக்தி ஸ்ரத்தை நம்ம எல்லாம் நல்லா வச்சுக்கணும். அந்த பூலோகத்துல பெண்ணும் ஆணும் அவர்களுடைய இச்சைக்காக பிறப்பதுதான் குழந்தை நம்ம நினைக்கிறோம். அதை விட அந்த ஞான மார்க்கங்கள்ல பக்தி மார்க்கங்கள்ல காந்தர்வ மனம், காந்தர்வ விவாகம். ராமர் எப்படி பிறந்தார் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா தெரியாது தெரியாது. பாயசத்தை உண்ண சொல்றான். அந்த பாயசத்தை சாப்பிட்டதுனால தான் பரதன், சத்ருகன், ராமர், ராமர், லக்ஷ்மண, பரதன், சத்ருகன் இப்படி நாலு குழந்தைகள் பிறந்தா. அப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ, அந்த காலத்துல குழந்தை பிறப்பது என்பது தன்னுடைய ஆண் பெண்ணுக்காக இச்சைக்காக பிறப்பது அல்ல. அந்த மகா புருஷர்கள் இப்படியெல்லாம் இருந்தார்கள். காந்தர்வ மனம், காந்தர்வ விவாகம், இந்த பஞ்சபூதத்தின் சாட்சியாக உனக்கு தாலி கட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி நம்ம என்ன பண்றோம், அக்னியை வளர்த்து ஹோமத்தை பெருக்கி அந்த பஞ்சபூதத்துல ஒரு சாட்சியா அக்னியை வச்சுதான் திருமங்கல்ய தாரணம் பண்றோம். அதே தன்னோ துர்கே பிரச்சோதயாத் வாக்தேவேன வித்மஹே பிரம்மபத்மே தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி நமः. மம குலதேவதாப்யோ நமः. நானாவிதபத்ர பரிமள மகாம்பிகாயி நமः. தீபாக்ஷாம் தாரயாமி. தீபாந்திரவிதம் எல்லாருக்கும் ஒரு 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 உதிரணி ஜலத்தை விடுங்கோ. தீபாந்திரவிதம் சுத்த ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. அப்படியே காட்டினார் இல்லையா, தொட்டு கண்ணில் ஊத்திங்கோ. ரக்ஷாம் தாரயாமி. நமஸ்கரோமி. கை குப்பிங்கோ. நமஸ்கரோமி. சமஸ்தாசுதாஸ்தானமிட்டாபஜாமி. தீபலட்சுமி தாசுதாஸ்தானமிட்டாபஜாமி. இப்ப என்ன பண்ணுங்கோ, அந்த புஷ்பத்தை அப்படியே இருக்கட்டும். இப்ப இங்க பூஜை முடிகிற வரைக்கும் அந்த பூஜையை கண்டினியூ பண்ணுங்க. அஷ்டோத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னென்ன பண்ணணும் அடுத்தது சொல்லுவேன், சரியா? பாபாவுடைய அனுகிரகத்தினால இந்த சூரிய பாபுஜி அவர்கள் அறிவோம்னு ஒவ்வொரு வருடமும் அவர் ஏதோ மனதுல கோபாலகிருஷ்ணன் ஒரு நினைச்சுப்பார். இந்த வருடத்துல கூப்பிடக்கூடிய ஒரு பாக்கியம் அடியனுக்கும் வந்து அந்த பூஜை செய்யக்கூடிய பாக்கியம் தந்த அவருக்கும் அவருடைய சக்தி பீடம்னு சொல்லக்கூடிய சாய் பீடத்திற்கும் என்னுடைய நமஸ்காரத்தையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பாபாவுடைய அஷ்டோத்திர நாமாவளி நான் சொல்ல சொல்ல அதோடைய பலம் அதோடைய பலம் என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட மேன்மை கொண்டவர்கள் அவர்களுக்கு இந்த அகக்கண் மட்டும்தான் இல்லை, மனக்கண் எப்பவுமே திறந்திருக்கு. அப்படிப்பட்ட கண் தெரியாதவர்கள் ஒரு தம்பதிகளா இருக்கா, அவளுடைய இந்த பூஜைக்கு வந்திருக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அவர்களுக்கும் நம்ம இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்களுக்கு பூஜை விதானங்கள் பிரசாதங்கள்லாம் கொடுத்து முடிஞ்சு அவர்கள் போனதுக்கு அப்புறம் நம்ம அடுத்ததா வரக்கூடிய ஒரு வைபவத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாபாவுடைய சார்பா நம்ம சூரிய பாபுஜி உங்களுக்கெல்லாம் பிரார்த்தனை வைக்கிறார். இந்த பூஜை முடிகிற வரைக்கும் அவர்களுக்கு நம்ம உபகாரம் செய்ய வேண்டும். அந்த தர்மத்தை சுதர்ம பரிபாலனா, தர்ம பரிபாலனா, அந்த தர்மத்தை நீங்கள் காக்க வேண்டும் என்று பாபாவுடைய அனுகிரகத்தினால சூரிய பாபுஜி சொல்ல அடியேன் விரும்புகிறேன். இதை தொடர்ந்து நம்முடைய அஷ்டோத்தரம் ஆரம்பம். சரியா? ஓம் சாயிநாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண ராம சிவ மாருதாத் குருபாய நமஹ. ஓம் சேஷசாகினே நமஹ. ஓம் கோவர்த்திஜாலதேவி தேவிதாய நமஹ. ஓம் பக்தாகிருதயாய நமஹ. ஓம் சர்வருத்ராய நமஹ. ஓம் பூத.
நம்ம நண்பர் பாபு எனக்கு பல வகையாக உதவி செய்கிறாங்க. சமூக சேவை இந்த கொரோனா நேரத்தில் நிறைய அன்பர்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு. ஆக்சிஜன் வச்சு கொடுக்குறது, அது மாதிரி பல வகையான உதவிகளை நிறைய செஞ்சுருக்காரு. நன்றி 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 மகிழ்ச்சி. பார்வையற்ற ஏழை தம்பதிகளுக்கு வேட்டி, சேலை, அரிசி,
சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம்.
dress materials and rice bags for poor blind people.
ததா கல்பவ்ருக்ஷஸ்ய தஸ்யாதிமூலே பவத்பாவபுத்யா சபர்யாதி சேவாம் ருணாங்கோர்வதாம்புக்திமுக்தி பிரதந்தம்.
Issued by H M Shirdi Sai Baba Trust, organized by Thiru Suri Babuji.
இங்க வரக்கூடிய பாக்கியத்தை இறைவன் கொடுக்கணும். பாபாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு எல்லாம் பரிபூர்ணமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
அவங்க யாருன்னு ஏதாவது சொல்லணும். யாரை ஒரு செட்டு அவங்க இது பண்ணுவாங்க.
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. வாங்க
நன்றி அம்மா. உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கட்டும். இந்த மாதிரி பாக்கியம் கொடுக்கறது அவருக்கும் அவர் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும். வருஷா வருஷம் கொடுக்குற பாக்கியம் கிடைக்கட்டும். ரொம்ப சந்தோஷம்.
வாமா வாமா முன்னாடி வாமா, அப்படியே வாமா.
இந்த பக்கம் இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
இது அப்படியே பிடிச்சிக்குமா, இது அப்படியே பிடிச்சிக்குங்க.
சரி பிடிச்சிக்கலாம். அரிசி வாங்க.
அம்மா இவங்க கூட யாராவது வந்திருக்காளா?
இல்லை இல்லை எல்லாம் தனித்தனி நம்ம தான் கொண்டு போய் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க அப்படியே.
இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பிடிச்சிட்டு வரேம்மா.
ஆ
நீங்க வாங்க, நான் உங்களுக்கு போய் கொண்டு வந்து கொடுத்துட்டு வரேன்.
இல்லை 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 இங்கே கீழே வச்சுட்டா கொண்டு போய்க்கலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்மா. இந்த நீங்க என்கிட்ட கொடுக்குறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
நீங்க பொறுமையா நடந்து வாங்க.
வாங்க அடுத்த செட்டு எங்க நீங்கள் கொடுங்க. பார்வையற்ற தம்பதிகளுக்கு அம்மா வாங்கிக்கம்மா, கைப்பெட்டி வச்சு வாங்கிக்கோங்க. புடவை, வேஷ்டி, அரிசி வழங்கப்படுகிறது. எல்லாரும் பாருங்க.
அங்க
ம் அம்மா கை நீட்டி வாங்கிக்கம்மா. வாங்கம்மா, முன்னாடி அப்படியே வாங்க. ஆ, இவர் தான் இளங்கோ, இவர் தான் இளங்கோ எல்லாரையும் ஒருங்கிணைப்பாளர். இவர் தான் சூரியபாலாஜி, இவர் தான் இளங்கோ அவர்கள் ஒருங்கிணைப்பாளர்.
First important lunch provided, special lunch provided to the all blind poor peoples. Thank you for everyone helped to do this Tirupani. Thank you very much. Thank you. நன்றி நன்றி. திருப்பணியில் பங்கு கொண்ட அனைவருக்கும் நன்றி நன்றி.
வேற என்னென்ன கொடுத்தாங்க? பத்து கிலோ அரிசி, புடவை, வேஷ்டி துண்டு.
பொம்பளைன்னா புடவை வேஷ்டி புடவை.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.